அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiyacooking-ல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் தாங்க செய்ய போகிறேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ஒயிட் ரைஸு ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அப்புறம் தோசைக்கும் நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு நாங்கள் சாப்பிட்டதில் பிரியாணிக்கு வேறு மாதிரி செய்வோம். இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து மூணு நாளாக காய்ச்சல் வந்து அதனால் என்னால் வீடியோ போட முடியல, இன்றைக்கி தான் போட முடிஞ்சுது. இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், அதையும் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை. அடுத்து வந்து ரெண்டு துண்டு தேங்காய், இந்த மாதிரி ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு லவங்கம், ஒரு அஞ்சு காஞ்ச காஞ்ச மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து அரைக்கணும். இப்போ இதை வறுத்துக்கலாம். இது பாத்திரம் வந்து நல்லா லை லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் இதை வந்து லைட்டாக தான் வறுக்கணும், ரொம்ப வறுக்காதீங்க. லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா வத்தலை போட்டுட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஜீரகமும் லவங்கமும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கணும். இப்போ இதை வறுத்தாச்சு. இதை வறுத்து எடுத்துட்டு இதை இதோடி தேங்காய் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிக்க கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்து நான் எடுத்துறேன். இப்போ இதை அரைச்சிடலாம். இப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ இதை அரைச்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் உப்பு சேர்க்கணும், கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்காங்க. ஏன்னா குழம்புல வேறு கொஞ்சம் உப்பு போடுவோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த மசாலாவை வந்து நான் இந்த கத்திரிக்காயில் இந்த மாதிரி இது உள்ள இந்த மசாலா வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து இதை ரசம் வச்சு ஒயிட் ரைஸுக்கு சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு இதை வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துடணும். இதை வந்து மிச்ச மசாலா இருக்குது, இதை வந்து குழம்பு வந்து செய்யும்போது இதை வந்து சேர்த்துக்கணும். இப்போ ஒரு திரும்ப ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நான் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் வந்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இது இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு இதில் நல்லா பொரித்து எடுத்துக்கணும்.
எங்கள் ஊரில் வந்து இந்த வெள்ளை கத்திரிக்காய் தாங்க, கலர் கத்திரிக்காய் கிடைக்கவே செய்யாது. அப்படி அப்படி கிடைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தள்ளி போகணும். ஆனால் ஃபுல்லு இது தான் இருக்கும். ஆனால் இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் வெள்ளை கத்திரிக்காய். நாங்கள் ஊரில் வெளியூரில் இருக்கும்போது வந்தோம்னா இந்த கத்திரிக்காய் மெனக்கிட்டே வாங்கிட்டு போவோம். நாங்கள் வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோன்னு வாங்கிட்டு போவோம். இது சின்ன வெங்காயம்லாண்டு இப்போ ஊரோடி இருக்கிறதுனால இந்த கத்திரிக்காய் தான். இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்து இதில் இந்த மசாலாலேட்டு நான் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுலேட்டு இது வந்து கறி மசாலா வந்து கறியெல்லாம் செய்யாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வெ வெங்காயத்தை வந்து வதக்கிக்கோங்க. அப்படி உங்களுக்கு கறி இது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வேறு பாத்திரம் வேணால் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மசாலா வந்து நல்லா இது பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க அந்த வெங்காயத்தோடி, சரிங்களா? அடுத்து வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு நல்லா நல்லா கரைஞ்சி வரணும் இது வந்து. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா வதங்கி வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து அந்த மசாலா மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நல்லா பச்சை வாசனை போக இது நல்லா வதக்கிக்கணும் இதை வந்து. அடுத்து கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்து இதில் நான் வந்து இது நல்லா பச்சை வாசனை போனோன்னா இந்த பாருங்க இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்துட்டு கத்திரிக்காய் வந்து முக்கால் ப பதம் வரைக்கும் நம்ம வந்து பொரித்து எடுத்துருந்தோம். இப்போ இதில் போட்டு ஃபுல்லாக நல்லா வேகணும். வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து அதுவரை இது வந்து மூடி வச்சிடலாம். இப்போ அவ்வளோதான், கத்திரிக்காய் வந்து ரெடி. எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு.